எல்லோருக்கும் இனிய வணக்கம். GK Tamil Plus TV மூலமாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் வலிமையான பாஸ்போர்ட் எது? விடை சிங்கப்பூர். கவ் கார்னர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? விடை கிரிக்கெட். உலகின் வலிமையான இராணுவ கூட்டணி எது? விடை NATO, North Atlantic Treaty Organisation. மிக சிறிய கிரகம் எது? விடை புதன், மெர்க்குரி. துராந்த் கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? விடை கால்பந்து, ஃபுட்பால். ஐக்கிய நாடுகள் சபைக்கு எத்தனை அதிகாரப்பூர்வ மொழிகள் உள்ளன? விடை 6, 6. உலகின் வலிமையான நாணயம் எது? விடை குவைத் தினார். வாலிபால் ஒரு அணியில் எத்தனை வீரர்கள் உள்ளனர்? விடை 6, 6. மண் பற்றிய ஆய்வுக்கு என்ன பெயர்? விடை பெடாலஜி. இஸ்ரோவின் தலைமையகம் எங்கே உள்ளது? விடை பெங்களூரு. மிகவும் வெப்பமான கிரகம் எது? விடை வெள்ளி, வீனஸ். DIY என்பதன் முழு வடிவம் என்ன? விடை do it your self. ஆப்கானிஸ்தானின் நாணயம் என்ன? விடை ஆப்கான், ஆப்கானி. இந்திய ரிசர்வ் வங்கி சின்னத்தில் உள்ள மரம் எது? விடை பனைமரம், பாம் ட்ரீ. நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? விடை ஆடம் ஸ்மித். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார்? விடை MS Swaminathan. SIR என்பதன் முழு வடிவம் என்ன? விடை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எது? விடை கோபி பாலைவனம்.
நண்பர்கள் குழுவை எப்படி அழைப்பது? விடை வட்டம், சர்க்கிள். கால்பந்தின் ராஜா, கிங் ஆஃப் ஃபுட்பால் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பீலே. வாஸ்கோடா காமா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை போர்ச்சுகல். ஆங்கிலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படும் எழுத்து எது? விடை இ. வெனிசுலா நாட்டின் தலைநகரம் எது? விடை கரகஸ். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு எது? விடை 1919. குஜராத் மாநிலத்தின் தலைநகரம் எது? விடை Gandhi Nagar. The Great Barrier Reef எந்த நாட்டின் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது? விடை ஆஸ்திரேலியா. பிரேசில் நாட்டின் தலைநகரம் எது? விடை ரியோ டி ஜெனீரோ. உலகிலேயே மிக நீளமான கடற்கரையை கொண்ட நாடு எது? விடை கனடா. இந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை மும்பை. உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, வெனிசுலா.